Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பெரிய ஒரு வெள மீன் வெட்டுறாங்க பாருங்கள். இதை உருண்டை வெள மீனுன்னு சொல்லுவாங்களாம். மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை இப்போ துண்டு போட்டு விற்க போகிறாங்க. மண்டே மார்க்கெட்டில் மீன் வெட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம யார்கிட்ட வேணாலும் கொடுத்து வெட்டி வாங்கலாம். இது ஆனந்த் தம்பியோட கடை. ஆனந்த் தம்பி சூப்பராக வெட்டுவார். இங்கே மழை இருந்துகிட்டே இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே மழை. ஆனாலும் மீன் நிறைய வருது. நிறைய பெரிய மீனெல்லாம் வந்திருந்து பாருங்கள். இது மாதிரி நெய் மீன், சூரை மீன், பாறை மீனெல்லாம் நிறைய வந்திருந்து. இங்கே மண்டே மார்க்கெட் வந்தால் எப்போ வேணாலும் நல்ல மீனெல்லாம் பார்த்து வாங்கலாம். துண்டு மீனெல்லாம் இது மாதிரி வெட்டி விற்கிறது நூறுரூபாலேருந்தே கிடைக்கும். நமக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். பாதி மீன், கால் மீன் இந்த மாதிரி கூட வச்சு விற்பாங்க.
ஆ வரல. ஊமையர் வந்து இங்க கூட்டு வந்தாரு. என்னன்னா பிஸ்கட் வாங்கணும் அப்படின்னா ஐம்பது ரூபா கையில வரும். நீ ஒண்ணு பண்ண மனமா போயிடாங்க. இல்லை அப்படின்னாச்சுன்னா அங்கே தக்கல தக்கல இருந்து பஸ் காசு போனோம் பார்த்தோம். என்ன நீ மணி எத்தனை அது? ஆமா, இப்ப நீ கிளம்புனா சரி பஸ் போயிட்டு வருவாங்க. இல்லையா?
ஆ
ஒரு கல்லணை பாத்தியா?
ஏன்?
கல்ல எங்க இருந்து வந்து தாத்தா பிஸ்கட் வாங்க காசு தாங்கன்னு சொல்லியிருக்கு. சரி ஐம்பது ரூபா கையில கொடுத்தாரு.
ஆமா, வாங்கிட்டு போனா.
போனா போய் மூணு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிட்டு இருபது ரூபா பைக்ல வச்சிருக்கான். அவ கேட்டிருக்கால எங்க அது நான் போனேன்னா சகாயம் தாத்தா என்னை பார்த்தாங்க பிஸ்கட் வாங்கிட்டு வந்தாங்க.
ஐயா ஆண்டவரே,
அவ என்ன போன் பண்ணி கேட்கா.
கதை இங்க மாறி போயிரு பாருங்க.
ஆ ஆளு பரவாயில்ல.
எப்படி வித்துருவான். ஆமா,
எப்ப பாரு.
நரிமுட்டி பயங்கர ஆளுதான்.
செமிதான் இல்ல, இது செமிதான் இல்ல, அடிதான் எல்லாத்தையும் வித்துருவான். ஆ.
குட்டியா இருக்கும் அந்த முள்ளு.
சூண்டையில் பிடிச்சது இல்லை, சூண்டை அப்படியே இருக்குது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட்டு போனீங்கன்னா ஆனந்த் தம்பிகிட்ட மீன் கட் பண்ணி வாங்கலாம். சீக்கிரமாக நல்லபடியாக கட் பண்ணி தருவாங்க. நமக்கு ஏற்றாப்புல சொன்னோன்னா அவங்க அது மாதிரி கட் பண்ணி தந்துடுவாங்க. இந்த மீன் இங்கே வெள மீன் தான் சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.